சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
வள்ளலார் டயாவுன் கியூர் மருத்துவமனை, Sundapalayam, Kovai.
Passionate about traveling, but short on time to plan? Let us help you see the world. Your passport to luxury travel, redefining luxury travel.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சார், இப்போ வந்து எல்லா கட்சிகளும் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல திமுக வந்து முந்தி எல்லா எல்லா மாதிரியும் முன்னாடியே வந்து வேட்பாளர் பட்டியல் அறிவிச்சிருக்கிறாங்க. பழைய ஆட்கள் ஒரு பத்து பேரை வந்து ரீட்டைன் ஆயிருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
பழைய ஆட்கள் பத்து பேர் கொடுத்துருக்காங்க, புது ஆட்கள் பதினோரு பேர் கொடுக்கல.
பதினோரு பேர்
பதினோரு பேர் கொடுக்கலன்னு நான் பார்க்கறேன்.
அப்படியா?
பழைய ஆட்கள் ஏன் கொடுத்துருக்கலாம்ல? நல்ல கேண்டிடேட் இருக்கிறாங்க, அவங்க வருவாங்கல்ல. இப்போ அடுத்த முறை திமுக ஆட்சி பிடிச்சா யார் முதலமைச்சர்? திரு ஸ்டாலின் தானே, அவ்வளோதானே. ஏன்னா அவர் நல்ல ஆட்சி, அவருடைய தலைமை, அதில் டிஸ்பியூட் இல்லை அப்படின்னு. அப்போ இந்த பதினோரு பேர் சரியா இல்லையாங்கிற கேள்வி. ஒருத்தருக்கு ஏற்கனவே சீட்டு வாங்கி ஜெயிச்சு அஞ்சு வருஷம் இருந்தவர் திரு தருமபுரி திரு செந்தில் இருக்கிறார், அவருக்கு இந்த முறை சீட்டு கொடுக்கல.
பழனி மாணிக்கம்
ஆமா, அவருக்கு வந்து பழனி மாணிக்கம் சீட்டு கொடுக்கல. அப்போ அவங்க தொகுதி மக்கள் அவங்க என்ன சொன்னாங்க நேற்று வரைக்கும்? பப்ளிக் என்ன சொன்னாங்க, பிரஸ் என்ன சொன்னாங்க? நாங்கள் கடுமையாக வேலை பார்த்துருக்குறோம், நாங்கள் தொகுதிக்கு இவ்வளோ நல்லா செஞ்சிருக்கோம், தருமபுரிக்கு இவ்வளோ கொண்டு வந்திருக்கிறேன், தஞ்சாவூருக்கு இவ்வளோ கொண்டு வந்திருக்கிறேன், நான் இவ்வளோ வேலை பார்த்துருக்கேன்னு சொன்னாங்க. அப்போ சொன்னது உண்மையா பொய்யா?
சார், அதில் குறிப்பாக கேட்கணும்னு நினைச்சது எஸ் எஸ் பழனி மாணிக்கம் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு ஆறு முறை வந்து வென்றிருக்கிறார். இடையில ஒரே ஒரு வாட்டி மட்டும் பாலு அவர்கள் வந்து தஞ்சாவூர்ல போட்டியிடும் போது அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இப்போ அதுக்கப்புறம் இப்போதான் மறுக்கப்பட்டிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து ஒரு சுயம்புவான தலைவருங்க. அவர் ஒரு இண்டிபெண்டன்ட் லீடர். அவர் வந்து அவருக்கான செல்வாக்கு அங்கே இருக்குது. அவருடைய பழகும் விதம், அவருடைய சமுதாய பின்புலம், அவருடைய ஊரில் இருக்கக்கூடிய செல்வாக்கு எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கு. அவருக்கான கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு வந்து எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கு. சிலர் வந்து அவர் எப்படியாவது வந்து நம்ம இது பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்திருக்காங்க. அதில் அவருக்கு எதுலனாலும் கொடுக்க முடியலன்னு எனக்கு தெரியல. அவர் உடம்பு முடியலையா, வேற ஏதாவது காரணம் சொன்னா எனக்கு தெரியல. இந்த அவருடைய செல்வாக்கும் நான் அறிந்தது, அவருக்கான எதிர்ப்பும் நான் அறிந்தது. எது வென்றதுங்கிறது காலம் சொல்லும்.
அதே மாதிரிதான் செந்தில் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அட்டனன்ஸ் அளவுல வருகை பதிவுலையுமே வந்து முதன்மையான ஆளாக இருந்திருக்காரு. நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்காரு நாடாளுமன்றத்தில் பர்ஃபார்மன்ஸ்.
திரு செந்தில் அவர்களோடு கட்சி தலைமைக்கே நிறைய முரண்பாடு இருந்தது நான் பார்க்கிறேன். வந்து கட்சி தலைமையே வந்து நிறைய இடங்கள் அன்னெசரியா பேசிட்டாரு, நிறைய இடங்கள் தர்ம சங்கடம் கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு நம்ம வந்து அந்த ஒரு ட்ராக் ரெக்கார்ட்லேயே பார்க்கலாம்ல. அவங்க கட்சி தலைமையே ரெண்டு தடவை கண்டிச்சிருக்கு, எங்களுக்கு உங்க பேச்சில் உடன்பாடு இல்லை, நாங்க இதை ஏற்றுக்க முடியாது, நீங்க கவனமா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவருடைய ஒப்புதலோடுன்னு திரு ஆர் எஸ் பாரதி சொல்றாரு. அப்ப அதெல்லாம் வந்து என்ன இவரால் நமக்கு சங்கடம்னு யோசிக்கும்ல கட்சி.
இப்ப அதை வந்து ஒரு இதுவா பதிவா போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பதினோரு புதியவர்கள், பத்தொன்பது பட்டதாரிகள், மூன்று பெண்கள், இப்படி வந்து எல்லாருக்கும் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம், அந்த மாதிரி வழக்கறிஞர்கள் இத்தனை பேர் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பதிவு போட்டிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
எல்லா கட்சியிலும் தான் செய்வாங்க. இப்போ மற்றவங்க பாஜகவில் வந்து எல்லாருமே யாருமே பள்ளிக்கூடமே போகாதவர்கள் வந்து ஒன்லி ஆண்கள் முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு சொல்லி சொல்லுவீங்களே, நீங்க உங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கீங்களே, உங்களுடைய சின்ன போட்டிகள் கொடுத்துருக்கலாம். முப்பத்தி மூணு சதவீதம் ஒரு ஏழு பேர் கொடுத்தா அந்த பிரச்சனை வரல. இருபத்தொரு கேண்டிடேட் போட்டிடுறோம்பா, அதுல ஏழு பேர் பெண்கள் சொன்னா அந்த டிஸ்பியூட் வராதே.
அதாவது முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடுங்கிறது பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டியது, அது பாஜக நிறைவேற்றிருச்சு, அது அப்புறம் விஷயம். ஆனா அது வந்து உங்க கையில இல்ல, அது நிறைவேற்ற. ஆனா உங்க கையில இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்க செய்யல, அதை கேட்க மாட்டீங்க. நீங்க சொல்ற பட்டதாரிகளோ, நீங்க சொல்ற பெண்களோ, நீங்கள் சொல்ற பட்ட எல்லா கட்சியிலும் கொடுக்க போறாங்க. ஏடிஎம்கே பெண்களுக்கு கொடுக்க மாட்டாங்களா? பட்ட பட்டியலினத்தவர்களுக்கு கொடுக்க மாட்டாங்களா? பட்டதாரிகளுக்கு கொடுக்க மாட்டாங்களா?
இப்போ வந்து அந்த பத்து பேரை பத்தி சொன்ன ரிட்டைன் பண்ணோம். அதுல வந்து தொடர்ச்சியா அந்த எம்பிக்கள், அதாவது இவங்களுக்குலாம் வந்து கட்டாயம் அப்படின்ற அடிப்படையில தயாநிதி மாறன் அவர்களுக்கோ, இப்ப ஆ ராசா, டி ஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், கனிமொழின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தொடர்ச்சியா கொடுக்கப்படுது இல்லையா? அது மக்கள் மத்தியில என்ன மாதிரியான இம்பாக்டா தொடருதுன்னு நினைக்கிறீங்க?
திரு ஆ ராசாவோ கனிமொழியோ தயாநிதி மாறனோ வேற மாதிரி பார்க்கப்படுவாங்க. கே என் நேரு அவருடைய மகன், அவர் வந்து கலாநிதி வீராசாமி, இவரை போன்றவர்களை மக்கள் கொஞ்சம் வேற மாதிரி பார்ப்பாங்க.
வீராசாமி,
என்ன அப்படின்னா எல்லா ஊர்லயும் ஏதாவது முதன்மை குடும்பத்துடைய வாரிசுகள்ங்கிறது வேற, அது வந்து ஒரு மாதிரி ஒரு ஏற்பு வந்து உங்களுக்கு புரியுங்களா? கருணாநிதியுடைய மகள், கருணாநிதியுடைய பேரன் அப்படின்னு அது ஒரு வந்து வேற தலைவர் அப்படின்னு அவங்களுக்கு வேற ஒரு. அதே மாதிரி பொன்முடி, அதே மாதிரி ஆற்காடு வீராசாமி, அதே மாதிரி நேரு, அதே மாதிரி ஐ பெரியசாமி, அதே மாதிரி வந்து இந்த அப்படின்னு எல்லா ஊர்லயும் இப்படி வந்து திருவண்ணாமலையில் அங்கே எல்லா ஊர்லயும் வரும்போது கட்சிக்காரங்களுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், என்ன சார் அப்ப நமக்கு எப்படி சார் அப்படின்னு ஒரு ரெண்டு எம்எல்ஏ அவங்களே வந்துடுறாங்க, இல்ல ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி அவங்களே வந்துடுறாங்க. இப்படி அவங்க வரும்போது இவங்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படும். இப்போ ஏடிஎம்கேல நீங்க பாருங்க, பதினாறு பேர்ல பதினஞ்சு பேர் வந்து புதுமுகம், பதினாறு பேர் தான் கொடுத்துருக்காரு திரு செல்வகணபதி தவிர மணியம் செல்வன் அங்க கொடுத்துருக்காரு. பதினாறு பேர்ல வந்து பதினஞ்சு ஜெயவர்தன் தவிர பதினஞ்சு பேர் புதுமுகம் கொடுக்குறாங்க. அப்ப அங்க ஸ்பேஸ் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய பேர் புதுசு புதுசா கிரியேட் ஆகுது.
அதே மாதிரி புதுமுகங்கள் நிறைய பேர் அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா? இது எப்படி பாக்குறீங்க? அவங்க இந்த ஸ்ட்ராட்டஜிங்கிறது தொடர்ச்சியா ஃபாலோ பண்றாங்க.
அதனால தான் ஏடிஎம்கே உயிர் போட இருக்கு டே ஒன்ல இருந்து. ஜெயலலிதா அவர்கள் காலத்துல இருந்து அது வந்து எண்பத்தொன்பதுல இருந்து அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துறாங்க. நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது அது ஆஸ்பிரேஷனலா வருது. அந்த ஃபார்முலாவை அப்படியே திரு எடப்பாடி பழனிசாமி ஃபாலோ பண்றாரு. புதுமுகங்கள் நிறைய வரும்போது இப்ப ஏடிஎம்கேல என்ன பெரிய அட்வான்டேஜுங்க, ரெண்டு பேர் முதலமைச்சராக ஆயிட்டாங்க. சாதாரண தொண்டர்கள். ஒரு நகராட்சி சேர்மனா இருந்த ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராக, ஒரு ஒன்றிய செயலாளர் இருந்த திரு இபிஎஸ் வந்து முதலமைச்சராக. அப்ப வந்து அந்த கட்சியில வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குதுன்னு தெரியுது உங்களுக்கு. அப்ப நான் மாவட்ட செயலாளர் ஆக முடியும், நான் மந்திரி ஆயிர முடியும், நான் எம்பி ஆயிர முடியும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்பேஸ் வந்து மற்ற கட்சியில கிடையாது. நான் சொல்றேன்
ஓகே, அது ஒரு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க கண்டிப்பா.
வெற்றி தேடி தருமான்னு நான் சொல்ல, கட்சி தொண்டர்கள் இப்ப நான் சொல்றது வந்து திமுக வாரிசுகள் வர்றதுனால ஏடிஎம்கேல யாருக்கும் லாஸ் கிடையாதுங்க, பிஜேபியில யாருக்கும் லாஸ் கிடையாதுங்க. உங்களுக்கு எந்த இழப்பும் கிடையாது, எனக்கு எந்த திமுக தொண்டர்களுக்கு தான் இழப்பு, அது அவங்க தான் ஃபீல் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? பட் ஏடிஎம்கே புது புது ஆட்கள் வரும்போது அந்த தொண்டர்கள் வந்து உற்சாகமா இருப்பாங்க. ஏன் வந்து ஜெயலலிதா இறந்த பிறகு, இபிஎஸ் போன பிறகு, டிடிவி போன பிறகு, சசிகலா போன பிறகு எப்படி ஏடிஎம்கே வந்து இன்டாக்டா இருந்துச்சு? அப்ப ஏடிஎம்கே இன்னைக்கு சின்ன சின்ன பின்னமா இருக்கணும்ல. இன்னைக்கு ஏடிஎம்கே ஒரு கட்சியே கிடையாது சொல்லணும்ல. இன்னைக்கு ரெண்டாவது பெரிய கட்சி அதிமுக, நீங்க உங்க வாயால சொல்றீங்கல்ல, அதுதான் பாயிண்ட். ஏன்னா அந்த தொண்டர்களை அரவணைக்கக்கூடிய அந்த போக்கு, எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய போக்கு, நான் கடுமையா உழைச்சா எனக்கு ஒரு வாய்ப்பு வந்துடும், அந்த வாய்ப்பு வந்து ஏடிஎம்கேல நிறைய இருக்கு.
இப்ப இது ஒரு பக்கம் இருக்குது. இது இப்ப வந்து திமுகவில் வந்து எல்லாருமே வந்து அவங்க பலம் பொருந்திய வேட்பாளர்களா இருக்காங்க இல்லையா? ஒரு அறிமுக அடிப்படையில சொல்றேன். அது ஓரளவுக்கு அவங்கள வந்து பின்னுக்கு தள்ளுமா அந்த வகையில சொல்றேன் நான்.
யாரை பின்பற்றணுமா?
இப்ப அதிமுக வேட்பாளர்களை. இப்போ ஏன்னா வந்து அவங்க அறிமுகம் கிடைத்தவர்களா இருக்காங்க.
சார் அறிமுகம் கிடைக்குது கிடைக்கலங்கிற மேட்டரே இல்லை.
இப்ப ஜெயலலிதா அவர்கள் வந்து
பதினோரு வேட்பாளர் புதிய வேட்பாளர்னு சொல்றீங்க நீங்க. பா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு அது புது வேட்பாளரா பழைய வேட்பாளராங்கிறது இல்லை. துரை வைகோவாக இருந்தாலும் ரவிக்குமாராக இருந்தாலும் அது வந்து ஸ்டாலினாக சாரி கனிமொழியாக இருந்தாலும் அவர்கள் எல்லாருமே ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் தான். ஏன்னா அட்வான்டேஜ் டிஎம்கே அவங்கள்ட்ட பெரும் கூட்டணி இருக்கு, அவ்வளவுதான். அதனால வந்து நீங்க புது முகம்னா நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்களா? நேரம் செல்வகணபதி வந்துட்டா நான் போட மாட்டேன் யாராவது சொல்ல போறாங்களா? அவங்க அவங்களுக்கான செல்வாக்கு கட்சி செல்வாக்கு அப்படியே இருக்குது. அது வந்து உங்களுக்கு அது ஒன்றும் குழப்பம் இல்லை. டிஎம்கேல வந்து டிஎம்கே ஓட்டு வெளியே போகாது சார். காங்கிரஸ் ஒன்று ரெண்டு ஓட்டை தவிர, புரியுங்களா? ஏதாவது ஒரு அதிருப்தி ஒன்று ரெண்டு நான் கேட்டிருப்பேன், நீ உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அந்த வயிற்றுச்சல நான் போடாமல் இருப்பேன். அப்படி ரொம்ப கம்மி தான், ஃபியூ ஹண்ட்ரட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் தான். அது வெற்றி தோல்வியை மாற்றக்கூடிய இடத்துக்கு அது போகாது.
ஓகே சார், அடுத்தபடியா சில தொகுதிகள் வந்து உற்று நோக்கப்படுது. அதுல குறிப்பா தென் சென்னை தொகுதி வந்து உற்று நோக்கப்படுது. ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து அந்த ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அங்கதான் போட்டியிட போறதா ஒரு ஆர்வம் சொல்லப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அங்க வந்து ஒரு மூணு கேண்டிடேட்டுமே வந்து
நாற்பது தொகுதியுமே உற்று நோக்கப்படும். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விஐபி இருப்பாங்க. தென் சென்னையில் வந்து தமிழிசை விஐபின்னா தூத்துக்குடியில் கனிமொழி விஐபி, அப்புறம் விருதுநகரில் ராதிகா விஐபி, இப்போ ஓபி ரவி ரவீந்திரநாத் குமார் ஒரு இடத்துல போட்டியிட போறாரு, அவர் தொகுதி. அப்புறம் எல்லா இடம் ராமநாதபுரம் சொல்றாங்க. அப்படி எந்த தொகுதியெல்லாம் போட்டி எல்லாமே விஐபி தொகுதி போகுது.
எல்லாமே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதி.
ஆட்டோமேட்டிக்காக தயாநிதி மாறன் போட்டியிட மத்திய சென்னை வந்து முக்கிய தொகுதி ஆகாதா? நாற்பதுமே முக்கியம் தான். ஏதோ ஒரு கட்சியில் ஏதோ ஒரு அன்புமணி ராமதாஸ் போட்டிட்டாருன்னு எல்லாமே ஒரு முக்கியத்துல போய் நிற்கும்.
இல்லை சார், இப்போ உதாரணத்துக்கு பாமக இருக்கு. பாமக வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து வலுவா இருக்குது. பாஜக சென்னை சவுத், இப்போ கோயம்புத்தூர், கன்னியாகுமரி போன்ற இடங்கள்ல இருக்காங்க. இதுல யார் வந்து கெயின் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஓட் ஷேருங்கிறது, ஓட் டிரான்ஸ்ஃபருங்கிறது.
இதெல்லாம் இதெல்லாம் பழைய பிம்பம். பாஜக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க வரவேற்கு. தமிழ்நாடு முழுக்க நீங்க பாருங்க, நான் கிராமங்கள்ல நான் போய் பார்த்துருக்கிறேன். நான் ஃபீல்டுக்கு போறேன். நான் வந்து ரூம்ல உட்காந்து பேசுறேன் கிடையாது, நான் ஃபீல்டுக்கு போறேன். நான் வந்து என்னுடைய கெரியர்ல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் நான் வந்து ரிப்போர்ட்டரா இருந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் டெஸ்க்கு நான் வந்து பின்னாடி பத்து வருஷங்களுக்கு தான் மாறினேன். ஸோ நான் இதுக்கு இப்பயுமே நான் களத்துல தான் போய் பார்த்துருக்கேன். அது எவ்வளோ பெரிய நெட்வொர்க் நீங்க பார்க்க போறீங்க. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் நாலாம் தேதி எல்லாமே வெளிச்சமா இருப்பேன். நான் சொன்னது என்ன, நீங்க நினைச்சது என்னன்னு ஜூன் நாலு ரொம்ப நாள் இல்லை, ஒரு அறுபது நாள் தெரிய போற கூத்து. அப்ப கீழே வந்து பாஜக, நான் உங்களுக்கு புரிய வைக்கிற சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினாலிலேயே பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கினது அந்த கூட்டணி, மறந்துடக்கூடாது. ஜெயலலிதா அவர்களும் கருணாநிதி அவர்களும் இருந்தபோது வாங்கின கூட்டணி அது. அப்ப அன்னைக்கே பதினெட்டரை வாங்கிட்டாங்கன்னா இன்னைக்கு வந்து இருபது வந்து மினிமம் கேரண்டி, இருபத்தஞ்சு வந்து அவங்க வந்து எதிர்பார்க்கிறாங்க. அது தொட்டாலும் வியக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா ஒண்ணு இல்ல ஆறு ஏழு கருத்து கணிப்புகள் வந்து அதை உறுதிப்படுத்திருக்கு. ரொம்ப லீஸ்டா பாஜக கூட்டணிக்கு இந்த இதெல்லாம் இறுதி செய்யப்படாத போதே கொடுக்கப்பட்ட லீஸ்ட் நம்பரே பதினஞ்சு புள்ளி அஞ்சு. பாஜக கூட பதினஞ்சு புள்ளி அஞ்சுங்கிறது மினிமம் சொல்லிருக்காங்க. இதுக்கு மேல வந்து அவங்க வந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் போயிருக்காங்க வேற வேற நம்பர்கள். சோ பதினஞ்சு ரூபாய், பதினேழு ரூபாய், பத்தொன்பது, இருபது இப்படிதான் போயிருக்கு. அப்ப வந்து இருபது வந்து என்னுடைய கணிப்புல சாதாரணமா நான் வந்து வெறும் அரித்மெட்டிக் கணக்கு போட்டாலும் எனக்கு தெரியுது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வட மாவட்டங்கள்ல ரொம்ப பலமா இருக்கிறாங்க, மாற்று கருத்துல எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. வட மாவட்டங்கள்ல சென்னை உட்பட பல இடங்கள்ல இருக்கிறாங்க. பாஜக இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க வரவேற்கக்கூடிய கட்சியா இருக்கு. அது வந்து ஒரு பாக்கெட் கட்சி கிடையாது. அவங்க வந்து கோவை மேற்கு மண்டலத்தில் கிடையாதா? நீங்க கோயம்புத்தூர்ன்றீங்க, கன்னியாகுமரி தெற்க ஃபுல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா நான் வந்து வியப்படைய மாட்டேன், உங்களுக்கு எல்லாம் வியப்பா இருக்கலாம். கொங்கு மண்டலத்தை விட அதிகமான வாக்கு உங்களுக்கு வந்து தெற்கு மண்டலத்தில் வரலாம். இன்னைக்கு போதா குறைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் திரு ஓ பன்னீர்செல்வமும் கூட இருக்கிறாங்க, இன்னமும் கூட உங்களுக்கு. சோ மேற்கு மண்டலத்துக்கு இணையா அல்லது மேற்கு மண்டலத்துக்கு கூட அப்படி கூட வந்து நிக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி வேற இருக்கிறதுனால வடக்கு மண்டலத்துலயும் வந்துடும். அப்ப நீங்க உங்க கணக்கு நீங்க வச்சீங்கன்னா வட மண்டலம், மேற்கு மண்டலம், தென் மண்டலம் மூணுலுமே ஸ்ட்ராங்கான விஷயம் கொடுப்பாங்க. அதனால தான் சொல்றேன் இருபது வந்து மினிமம் கேரண்டியா நான் எதிர்பார்க்கிறேன்.
அப்ப ஏதோ ஒரு கெயின் இருக்குமா பாமகவுக்கு? அந்த அளவுக்கு கிராமங்கள்ல வடமாடு
பாமகவுடைய நிலைமை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நான் இதை பத்தி தனியா ஒரு அனாலிசிஸே போட்டிருக்கிறேன். அவர்கள் ஒர்ஸ்ட் சுச்சுவேஷன் கூட அஞ்சு சதவீதம் கீழே குறைஞ்சதே கிடையாது. அவர்கள் தனியாக போட்டியிட்ட போதும், அதிமுகவோட போட்டியிட்ட போதும், திமுகவோட போட்டிட்ட அவங்க அஞ்சு சதவீதம் குறைஞ்சதே இல்லை. அப்ப அவங்களுக்கு எது வந்தாலும் கெயின் தான். எப்படி குறையும் அவங்களுக்கு? அவங்களுக்கு இதுக்கு மேல ஒர்ஸ்ட் அவங்க எல்லா விதமான டெஸ்ட்டும் பண்ணியே அவங்க கீழே குறையல. அப்ப மினிமம் கேரண்டி அஞ்சு நீங்க ஆட் பண்ணிட வேண்டியதான். அதுக்கப்புறம் ஆறா ஏழா எட்டா தான் நீங்க பார்க்கணும்.
ஓகே, அப்ப ஓட்டு டிரான்ஸ்ஃபருங்கிறது ரெண்டு பேருக்கும் மாறுங்கிறது நம்பிக்கை இருக்கு.
எல்லாருக்குமே இருக்கும். அவங்களுக்குலாம் ஒரு இயல்பான கூட்டணி. அது வந்து திரு டி டி தினகரன் வந்து முதல் நாள்ல இருந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் வெல்வதற்கு நாங்கள் அணில் போல செயல்படுவோம் அப்படின்றார். ரெண்டாவது வார்த்தை நிபந்தனையற்ற கூட்டணி அப்படின்றார். மூணாவது வார்த்தை இன்னைக்கு ரெண்டு சீட்டுக்கு ஒரு ஒத்து இருக்கிறார். அவர்கள் கட்டாயம் கூடுதலா சீட்டு கேட்கலாம், கட்டாயம் கொடுத்திருப்பாங்க. அவர் அது வந்து அவ்வளவு எவ்வளவு அமெரிக்கா இருக்கிறாங்க, எவ்வளவு வந்து பெருந்தன்மையா இருக்கிறாங்க, எவ்வளவு வந்து இணக்கமா இருக்கிறாங்க அடையாளம். அதுக்கு ஓட்டு டிரான்ஸ்ஃபர் கட்டாயம் வரும்.
அது ரைட் சார். இப்போ ஒரு அரசியல் கட்சி இருக்குனாக்கா நம்ம வந்து நிறைய தொகுதிகளில் போட்டியிடணும், நம்மளுடைய வலிமையை காட்டணும் அப்படின்னு தானே விரும்புவாங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து, காங்கிரஸ் கட்சியிலிருந்து, மதிமுக இருந்து ஒரு சீட்டு கூட வாங்காத மக்கள் நீதி மய்யம் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இல்ல
அவங்களுக்கு வந்து யாருக்கு என்ன போராடினாங்க அதை தான் நான் சொல்றேன்.
இல்ல அவங்களா போராடினாங்களே. இப்ப ஒரு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சார், இங்க அவங்க வந்து கூட்டணியில வந்து அதிக கட்சி தொகுதிகள்
அவங்க சீட் அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுமா தான் நீங்க கேட்கணும். எனக்கு என் சீட் கொடு, எனக்கு அதிகமாக கொடு, நான் கொடு மாட்டியா அப்படின்னு சொல்லி அப்புறம் சரி கையெழுத்து போடுறது வந்து ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுமா? நீ என்ன சொல்றியோ நான் கேட்கிறேன்ப்பா, நம்ம எல்லாம் ஒண்ணு மண்ணாந்து ஜெயிக்கணும்ப்பா, இவ்வளவுதான் இப்படின்னு சொல்ல வருமா? இவங்க செஞ்சுட்டா உங்களுக்கு சமரசம், அவங்க செஞ்சுட்டா போராட்ட குணம்.
இப்ப இதை பலவீனமா காமிக்காதா? எனக்கு ஒரு சீட் போதுன்னே நான் சொன்னேன் சார், சந்தோஷப்படுறதே கேட்கல.
நீங்க சந்தோஷப்பட்டுக்கோங்க. நானும் நீங்க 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 பலவீனம் எப்படி இருந்தாலும் இப்படி.
பொதுவா ஒரு அரசியல் கட்சினா
அதான் உங்களுக்கு ஒரு சீட்டு கூட இல்லாம ஒருத்தர் போய் கூட்டணி வச்சிருக்கிறாரு, உங்களுக்கு அது பலவீனமா தெரியாது. துரை வைகோ அவர்களுக்கு வந்து ஒரே ஒரு சீட்டு கொடுத்திருக்கிறாரு, அது உங்களுக்கு இதா தெரியாது. உங்களுக்கு தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிட்ட மதிமுக வந்து ஒரு மக்களை தொகுதியில் சுருங்கிருச்சுன்னா உங்களுக்கு வருத்தமா தெரியாது.
இல்ல, அதத்தான்
உங்களுக்கு
அவங்க யார் சார்? இப்ப தேவநாதன் யாதவ் அவருக்கு வந்து ஒரு சீட் கொடுத்துருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? அந்த அளவுக்கு ஒரு ஆறு சட்டமன்றத்தை அடை உள்ளடக்கிய ஒரு நாடாளுமன்ற தொகுதியை கொடுத்துருக்காங்க. இது எப்படி கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு பெருந்தன்மை
எல்லாருக்குமே உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்காதுல்ல? திரு ஜான் பாண்டியன் கொடுக்கும்போது உங்களுக்கு வருத்தமா இல்லையா?
இல்ல, அதான் கேட்கறேன்.
டாக்டர் கிருஷ்ணசாமி கொடுக்கும்போது வருத்தமா இல்லையா? அங்க மற்ற கட்சிகள் கொடுக்கும்போது வருத்தமா இல்லையா? எஸ்டிபிஐ கட்சி கொடுக்கும்போது வருத்தமா இல்லையா? எல்லா கட்சியிலுமே கூட்டணி வேணும்னு நினைக்கிறேன். அதனால அவங்க உங்களுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கோ செய்யறாங்க. அதுல உங்களுக்கு வந்து இவருக்கு ஜான் பாண்டியனுக்கு ஒண்ணு கொடுத்துருக்காங்களே, தேவநாதன் யாதவ் கொடுத்தாங்க, உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை? அவங்க கூட்டணி அவங்க
இல்ல, அந்த அளவுக்கு அந்த கூட்டணி கட்சிகள் மேல நம்பிக்கையா இருக்கிறாங்க பாஜக.
எல்லாருமே இணக்கமா போடுறாங்க. நீங்க ஒண்ணு கொடுக்கணும், நான் ஒண்ணு வாங்கணுங்க, அப்படின்னா தானே முடியும். கிவ் அண்ட் டேக் தானே. அமரர் கருணாநிதி வந்து ரொம்ப அழகா சொன்னார், இது கூட்டணி கட்சிகள் சீட்டுங்கிறது நான் கொடுத்து அவர்கள் வாங்குவதல்ல, இருப்பதை அனைவரும் பகிர்ந்து கொள்வது.
சார், இப்ப உங்களுடைய கணிப்பின் அடிப்படையில பாஜகவுக்கு ஒரு இருபது சீட்ல போட்டிடுறாங்க, கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு போட்டியிட போறாங்கன்னு நினைக்கிறேன் நானும். எவ்வளவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ஓட் ஷேர்?
என்னால சீட்டு சொல்ல முடியல, இன்னும் கொஞ்சம் க்ளோஸா பார்க்கணும். நிறைய தொகுதிகள் நல்லா இருக்குங்க, நிறைய தொகுதிகள் நல்லா இருக்கு. விருதுநகர்ல ஆரம்பிச்சு, தென்காசியில் ஆரம்பிச்சு, திருநெல்வேலியில் ஆரம்பிச்சு, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், ராமநாதபுரம், மதுரை, தேனி, அது மாதிரி நிறைய தொகுதி நல்லா இருக்குங்க. அங்கெல்லாம் வந்து கடுமையான போட்டி இருக்கும். நான் சொல்ல அங்கெல்லாம் பாஜக ஜெயிக்கும்னு சொல்ல, நல்லா புரியுது. அங்கெல்லாம் கடுமையான போட்டி கொடுப்பாங்க.
போட்டி போட்டி
அங்க வந்து எந்த இடம் எந்த கட்சி மூணாவது இடத்துக்கு போகணும்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வந்து போட்டி வந்துருவாங்க.
ஒரு ஐந்து ஆறு தொகுதிகள்ல இந்த மாதிரி இருக்குமா?
பத்து பதினஞ்சு தொகுதிகளுக்கு மேல வந்து டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. பிஜேபி அலையன்ஸ் வந்து பத்து பதினஞ்சு தொகுதிக்கு மேல. தருமபுரி மிஸ் பண்ணிட்டேன், சேலம், சேலம்லாம் பாமகவுடைய கோட்டை, அங்க பாமக நிறைய தொகுதி இல்லாம நான் மிஸ் பண்ணிட்டேன், நான் சரியா கணிக்க முடியாம சொல்லிட்டேன். நிறைய இடங்கள்ல இன்னும் இன்க்ளூடிங் விழுப்புரம் நிறைய இடங்கள்ல நல்லா திரும்ப சொல்ல பாருங்க, வெற்றி தோல்விங்கிறது கூட்டணியை அடிப்படையில, பிரதமர் வேட்பாளர் அடிப்படையில, கேண்டிடேட் அடிப்படையில், இந்த மூணு தான் பிரதானம். ஜாதி, காசு இதெல்லாம் மூணாவது நாலாவது காரணங்கள் தான். பிரதானமா கூட்டணி. கூட்டணி இருந்துச்சுன்னா யாருனாலும் ஜெயிச்சிருவாங்க அந்த மாதிரி. அப்ப கூட்டணி வந்து திமுக வலுவா இருக்கு, அது நம்ம ஆப்வியஸா ஒத்துக்கிறோம். ஆனா கேண்டிடேட் வலுவா போட்டுட்டாங்க இவங்க அப்படின்னா அது வந்து பாஜக கூட்டணி மேஜிக்ஸ் பண்ணிடும்.
ஓட் ஷேர் எந்த அளவுக்கு போய் நிற்கும்னு நினைக்கிறீங்க?
நான் மினிமம் இருபது நாலு ரூபாய் இன்னைக்கு தேதிக்கு. நம்ம அப்புறம் நம்ம நிறைய முறை பேச போறோம். நான் சொல்றேன் உங்களுக்கு வந்து இனி இன்னைக்கு தேதிக்கு எனக்கு நான் ஏற்கனவே பதினஞ்சரைல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நிக்கிறதுனால இருபது மினிமம் கிடையாது. ஏன்னா வெறும் கூட்டம் நீங்க வச்சுக்க ஒரு பேச்சு சொல்றேன். திரு ஏ சி சண்முகம், திரு ஜான் பாண்டியன், தமிழ் மாநில காங்கிரஸ் சேர்ந்து பாரிவேந்தர், இவங்க எல்லாம் சேர்ந்து ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வச்சு ஒரு பேச்சு ரொம்ப கம்மியா ரெண்டு பர்சன்ட் ஓட்டு. ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் வெறும் மூணு பர்சன்ட், ரெண்டு பேரும் சேர்த்தே வெறும் மூணு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட் ஆயிப்போச்சு. சரிங்களா? பாமகவுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், ஒர்ஸ்ட் கேஸ்ல அஞ்சு இருக்கு, பத்து. பாஜகவுக்கு சாதாரணமா பத்து வந்து ஒண்ணுமே பாஜக படுத்துக்கிட்டே இருந்து எந்த வேலையும் பார்க்கல பத்து பர்சன்ட் வந்து இருபது இங்கேயே முடிஞ்சு போச்சு. நான் சொல்றது வெறும் மனக்கணக்கு. இது வந்து கூடுமே தவிர குறையறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை.
பேசும்போது ஓபிஎஸ் உடைய இந்த நகர்வுங்கிறது அவருடைய எதிர்காலத்துக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். திரு டிடிவி தினகரன், திரு ஓபிஎஸ் ரெண்டு பேருக்குமே நல்ல வாய்ப்பு. இது வந்து ஒரு பெரிய எழுச்சி அவங்க.
இப்ப அவர் வந்து உரிமை, அதாவது அந்த தொண்டர் உரிமை மீட்பு குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காரு. இதனால வந்து அவருக்கு அதை மீட்க வாய்ப்பு இல்லாம போறதுக்கு சூழல் இருக்குமா?
அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் கிடைச்சாலும் வந்து நான் அதை ஒத்துக்க மாட்டேன். நீங்க வந்து நாளைக்கு எங்க வருவீங்க? அவருக்கு ஒருவேளை அவருக்கு வந்து ஏடிஎம்கே அவர் கைக்கு வரும்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு பாஜக தான் பண்ணிச்சான்னு கேட்பீங்க. ஸோ ஏடிஎம்கே அவருக்கு கிடைக்காம போனாலும் அதுக்கு பாஜக காரணம் இல்லை, ஏடிஎம்கே அவருக்கு கிடைச்சாலும் பாஜக காரணம் இல்லை. அவருக்கு பாஜகவோட நல்ல நட்புறவு இருக்குது. பாஜக அவரை ஒரு நாளும் கைவிடாமல் வச்சிருக்குது. அவருக்கு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு லைஃப் தான். அதுலேயும் திரு டிடி தினகரனுக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே நல்ல லைஃப் தான். அவங்க வந்து they are very happy. அவங்களுக்கு தெரியும் இந்த அலையன்ஸ்ல என்ன கெயின் அப்படின்னு. They are very much happy with.